கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவபக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. இவைகளை விட்டு ஓடு அப்படிங்கிறார். சில காரியங்களை நாம் விட வேண்டும். பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடு. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. அதை சில இச்சித்து அதை விசுவாசத்தை விட்டு வழி போகிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எதையெல்லாம் நாம் விட வேண்டுமோ அதையெல்லாம் நாம் விட வேண்டும். அப்படியாக ஒரு மதுபானம் அருந்துகிற ஒரு மனுஷன் ஒரு முனிவரிடத்தில் போய், ஐயா, எனக்கு இந்த மதுபானத்தை விட்டு என்னால் விலகி வர முடியல, இந்த குடிப்பழக்கத்தை விட்டு என்னால் நிறுத்த முடியல, விலக முடியல, ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லுங்க என்று கேட்டான். அந்த முனிவர் சொன்னார், நாளை தினத்தில் சாயந்தரம் இதே நேரத்துக்கு வா, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த மதுபானம் அருந்துகிறவர் அந்த முனிவரிடத்தில் வந்தார். ஆனால் அந்த முனிவரோ ஒரு பெரிய தூணை கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னை விடு, என்னை விடு, என்னை விடு அப்படின்னு அந்த தூணோட போராடிக்கிட்டு இருக்கிறாரு இந்த முனிவர். அந்த குடிகாரன் வந்து கேட்குறான், ஐயா சாமி, நீங்கள் தானே தூணை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, தூணை நீங்கள் தானே பிடிச்சிட்டு இருக்கீங்க, தூணை நீங்கள் விடுங்க அப்படிங்கிறார். தூணை விட்டுட்டு நீங்கள் வாங்க அப்படிங்கிறார். ஆமாம் தம்பி, அதே போல தான் நீ இந்த குடியை விட்டு வா. அது எப்படி நீ உன்னை பிடிச்சிக்கிட்டு இருக்குல்ல, அந்த குடியை, அந்த உன்னை பிடிச்சிக்கிட்டு இருக்குல்ல, அந்த குடியை விட்டுட்டு வா அப்படிங்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் எதெல்லாம் எந்த பாவ இச்சைகளை விட வேண்டுமோ அதெல்லாம் விட வேண்டும். நமக்கு ஒரு புதிய வழியை தேவன் திறப்பார். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது யோசேப்பை ஒரு அந்த போத்திபாருடைய மனைவி பிடிச்சி இழுக்கிறார். பிடிச்சி இழுக்கும்போது அந்த யோசேப்பு அதை விட்டு ஓடி வருகிறான். அதை விட்டு விலகி ஓடி வருகிறான். அதை விட்டு வரும்போதுதான் கர்த்தர் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற சிற்றின்பங்களுக்கெல்லாம் நாம் ஆசைப்பட்டோம்னா இந்த உலகத்தில் அப்படியே நாம் மடிந்து போய் விடுவோம். எதையெல்லாம் விட்டு வர வேண்டுமோ, அந்த இச்சைகளை விட்டு வர வேண்டுமோ, நாம் விட்டு வரும்போது கர்த்தர் நமக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்திருக்கிறார். உயர்ந்த அடைக்கலத்தை வைத்திருக்கிறார்.
அடுத்து நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் பவுலை ஒரு விஷப்பூச்சி பிடிச்சிக்கிடுச்சு. அவன் என்ன செஞ்சான்? அந்த விஷப்பூச்சியை உதறி தள்ளுனான், உதறி நெருப்புல தள்ளிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உதறி தள்ளினதுனால அந்த இடத்துல தேவன் இவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி தேவனே இறங்கி வந்து விட்டார் என்று அந்த தீவாரெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. கடைசியில் பவுலை ஹானர் பண்ணி அந்த தீவிலேருந்து அனுப்புனாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தில் நம்மை சுற்றியில் இருக்கிற பாரமான யாவற்றையும் விட்டுட்டு, நெருங்கி நிற்கிற பாவத்தையும் விட்டுட்டு, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடும்போது நமக்கு அப்பா ஏசப்பா நமக்காக வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய அவரை நோக்கி ஓடுங்க. அவரை நோக்கி ஓடும்போது நமக்காக கர்த்தர் ஒரு ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் எதை எதெல்லாம் விட்டு ஓடணுமோ அதெல்லாம் ஓடும்போது நமக்காக கர்த்தர் ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் எனக்கு ஜீவ கிரீடம் வைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். நீங்களும் நான் இந்த உலகத்தில் இந்த பாவத்தெல்லாம் இச்சையெல்லாம் விட்டுட்டு விலகி ஓடும்போது யோசேப்பை போல உயர்ந்த அடைக்கலத்தில் கர்த்தர் கொண்டு வைப்பார். உங்களையும் என்னை வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் தேவைகளையெல்லாம் சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் நீ நடத்துங்கப்பா. இந்த மன்னாவை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யுங்க, அடையாளங்களை செய்யுங்க. ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்தட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த மன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் நீங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.